ஹாய் நண்பர்களே, உறவுகளே, இங்கே ஒரு அண்ணன் பலூனை வைக்கிற அண்ணன் வந்துக்கிறாரு. சூப்பராக வந்து செட் பண்ணுறாரு. பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணி பாருங்கள். பொறுமையாக செய்யுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
இந்த தொழில் எவ்வளோ நாளாண்ணா இருக்கிறீங்க?
அதான் இது வந்து நம்ம இப்போ வந்து 3 வருஷமாக பண்ணிட்டே இருக்கேன். சரி, நம்ம வந்து சிக்குமுடி வாங்குவோம் வண்டியில் போய். இப்போ அந்த தொழில் இப்போ நோம்பி சீசனா, அதெல்லாம் இந்த மாதிரி சரி லைட் பால் விற்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அப்புறம் 3 செல்லு போடுறது, செல்லு போட்டு அப்படியே மேலே ஒரு பால் கட்டுறது, பால் கட்டிட்டு உள்ள ஹார்ட் ஷேப் போட்டுருவோம், இல்லைன்னா சுமைல் போடுவோம்.
ஆ ஆ ஸ்மைலு வரும்.
சுமைல் கூட இருக்குது. எந்த மாதிரி பலூன் கேட்டாலும் உள்ள கலர் வச்சு கூட கொடுத்துருவோம்.
ஆ ஆ சரி சரி, சூப்பர் சூப்பர். எனக்கு என்னண்ணா, நீங்கள் கஷ்டப்பட்டு வர்றீங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு வாங்கினா நீங்கள் சந்தோஷமாக ஒன்று செஞ்சு தரீங்க, எங்களுக்கு ஒரு சந்தோஷம், உங்களுக்கு ஒரு தொழில் கொடுத்த மாதிரி இருக்கும், வருமானம் கொடுத்த மாதிரி இருக்கும்.
என்ன அது ஆமாம் தலைவரே. ஆ
அதே மாதிரி எங்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக ஒன்று செஞ்சு தரீங்க, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி.
ஆ
அதான் நீங்கள் இருக்கிறனால தான் நம்ம பிடிக்கிறோம்.
இல்லைண்ணா இல்லைண்ணா, தப்பு இல்லை. எதுவுமே எதாக இருந்தாலும் உழைப்பு தானா.
ஆமாண்ணா, ஏமாற போட்டு
உழைச்சி இல்லைண்ணா, உழைச்சி சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லைண்ணா.
ம்
தப்பு தான் செஞ்சு செய்யக்கூடாது.
தப்பு தான் செய்யக்கூடாது.
ஆமாம், நேர்மையாக.
ஏதோ 10 5 கம்மியாக கொடுத்து விட போயிட்டே இருக்கலாம்.
நேர்மையாக எந்த தொழில் செஞ்சாலும் தவறு கிடையாது. அவர் பாருங்க எவ்வளோ சூப்பராக பலூன் பம்பில் அடிக்கிறாரு. நாங்கள் ஒன்று வாங்கிட்டோம், இன்னொன்று செட் பண்ணி காட்டுறாரு பாருங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக செய்யுங்க.
சரி சரி. இல்லை
அதே மாதிரி ஆட்டே போடுங்கண்ணா.
ஆ ஆட்டிட்ட போகிறோம். என்ன மாதிரி ரெண்டு மாற்றி மாற்றி கேட்பாங்க.
ம் ஆமாம். இது பாருங்கள் எப்படி செட் பண்ணுறாரு பாருங்கள். ஒரு நிமிஷம் இரு, அமைதியாக இரு. அமைதியாக தூரமாக பேசு. அண்ணா அப்படியே செட்டை தூக்கிட்டு வாங்கண்ணா. அப்படியே ஃபஸ்ட்டு இப்போ செட் பண்ணதுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்து காட்டுங்க எனக்கு. அப்படியே அந்த ஹாட்டோட இந்த பக்கம் காட்டுங்க. அதை
இந்த ஹாட்டுக்குள்ள இந்த கொக்கியில் மாட்டுறது இதில் வச்சு ஒரே சுற்று இப்படி மாட்டிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ம் ம் ஆமாம், அழகாக லைட் எரியுது.
அப்படியே ஒரு சுற்று
உள்ளே 3 செல்லு போட்டிருக்கிறாரு.
இல்லை பட்டாங்க லைட்டு அப்படியே மேலே இப்படி ஒரு ரவுண்டு, லெஃப்ட் இந்த சைடு ஒரு ரவுண்டு.
ஆ ம் சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
ஹார்ட் வடிவத்தில் இது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. மிக அருமையாக இருக்குது.
இதே நைட்டு பார்த்தீங்கன்னா இதோட பக்கம் வருது.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
கொஞ்சம்
இப்படி திருப்புங்க, நேமோடு திருப்புங்க. I love you. Super super. உங்களுக்கு ஒரு I love you. ஆ சூப்பர்ண்ணா. சரிண்ணா, செம. ரொம்ப நன்றிண்ணா.
சரி, thank you.
ம் சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராசுகுட்டிங்க.
ராசுகுட்டியா? Super super. இவர் வந்தாருன்னா இவர்கிட்ட பொம்மை வாங்குங்க. சூப்பர்ண்ணா. அவர் ஃப்ரீயாக ஒரு பலூன் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாரு. இந்த பலூனு, அந்த ஹார்ட் பலூன். ஐயோ, சரி சரி, போச்சு போச்சு. ஒரே 100 ரூவா ஒரு இந்த ஹார்ட் பலூனு எனக்காக ஒன்று என்ன ஃப்ரீயாக ஒன்று தரான்னாரு.
கண்ணு இப்போதான் எனக்கு தெரியுது.
ராஸ்குட்டி.
எங்க வாய்ஸ் இப்பதான் பாக்குதா?
Super super. வான லைட்டு பாருங்க.